தவெக தற்கூரிகளை போட்டு பொளக்கறதுல நம்ம நாத்தாக்காவை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் பிஹெச்டி பண்ணிருக்கிறாரு போல. அந்த அளவுக்கு தினம் ஒரு வீடியோவை போட்டு தவெகவை சேர்ந்தவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. சமீபத்துல ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்திய மேடை விவாத நிகழ்ச்சியில் சாட்டை துரைமுருகன் பேச போக அங்க இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் அப்படியே கொந்தளிக்கிறாங்க. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நீங்கள்லாம் எதுக்கு அரசியலுக்கு வரீங்க? அரசியலுக்கு வந்தீங்கன்னா எல்லாரும் விமர்சனம் பண்ணத்தான் செய்வாங்க. விமர்சனத்தை ஏத்துக்க முடியாம உங்க தலைவரே மேடையில மூக்க சிந்திட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் நீங்களும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு பப்ளிக் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, பல்வேறு கருத்துக்கள் வரத்தான் செய்யும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்காதீங்க. அதை விட்டுட்டு அங்க வந்து பேச்சாளர்களை உருட்டுறதும் மிரட்டுறதும் என்ன விதமான நாகரிகம்? ஓ, இதுதான் உங்க தலைவர் சொன்ன நாகரிக அரசியலா அப்படிங்கிறது எங்களுக்கு புரியுது. நீங்க பாருங்க காணொலிய, உங்களுக்கு புரியும்.
ஆகச்சிறந்த அறிவாளிகள். அவர்கள் மரத்தில் ஏற மாட்டார்கள்.
தம்பி,
தவெக ஆகச்சிறந்த அறிவாளிகள். தம்பி தம்பி
சரி கொஞ்சம் அமைதியா இருங்க. உட்காரு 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 உட்காருப்பா உட்காருப்பா.
தம்பி, டேய் டேய் சலோ, உட்காரு உட்காரு, வேணாம். இல்ல இல்ல வேணாம், நீ உட்காரு. ஏய் ஏய் உட்காரு வேணாம்.
தம்பி தம்பி சண்டை போடக்கூடாது, உட்காருங்க, பேசி முடிச்சுட்டு பேசுவோம்.
தம்பி தம்பி உட்காருப்பா உட்காருப்பா.
ஏய் இல்ல இல்ல.
தம்பி தம்பி தவெக தம்பி செல்லக்குட்டி, லவ் you செல்லக்குட்டி, உட்கார் செல்லக்குட்டி, உட்கார் தங்கம், பேசிக்கலாம். இப்ப தவெக யாரும் தற்கொலைன்னு சொல்லாதீங்கப்பா. ஆக சிறந்த அறிவாளிகள். அவங்க தலைவர் பேசிட்டு இருக்கும்போது மரத்தை ஏறி தேங்காய் பறிக்க மாட்டாங்க. அவங்க தலைவர் வரும்போது கொள்கை என்ன டிவிகே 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 கத்த மாட்டாங்க.
சரி இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க இருங்க. இல்ல ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. இல்ல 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 இது பேச வேணாம்.
என்ன சொல்றாங்க?
உட்காரு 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 உட்காரு.
விஜய் அவர்களுக்கு இருபத்தெட்டு விழுக்காடு வாக்கு இருக்கு என்று மரியாதைக்குரிய அண்ணன் நாகவர்ஜுனா சொல்றாங்க. இங்க வந்திருக்கிற பெரும் மதிப்பிற்குரிய தேர்தல் நிபுணர், நிபுணர் என்பது மாதிரி ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காரு. யார் வெல்வார் யார் தோற்பார் ஜோதி அந்த தாய்க்கட்டை விட்டுவாங்க, அது மாதிரி விட்டுட்டு இருக்காப்ல. இப்படித்தான் சொன்னாங்க. பீகார்ல ஒரு கோடி ஓட்டு இருக்கு, ஒரு கோடி உறுப்பினர் இருக்காங்க. நிதிஷ்குமார இருபத்தஞ்சு சீட்டுகளை தள்ளிடுவேன். P K P K P K P K இங்க T V K T V K P K P K T V K T V K P K P K நாங்க அப்படிதான் கத்துனாங்க. என்னாச்சு? மூணு புள்ளி ரெண்டு விழுக்காடு போட்டியிட்ட இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலும் டெபாசிட் காலி. வீகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோருக்கு அந்த நிலைமைனா ஏ போர் சீட்டை படிக்கிற எங்க அண்ணனுக்கு என்ன நிலைமை அவங்களுக்கு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. வீக வகுப்பாளர்களை வைத்திருக்கிறவர்கள் பில்டப் காட்டுவான். நீங்க ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி பிரவுன் கலர் பேண்ட்டும் ஒயிட் ஷர்ட் போட்டுக்கோங்க. சரி, அதுக்கப்புறம் பேச்சு முடிக்கும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வேணும். அதனால என்ன பண்ணுங்க, நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் சொல்லிருங்க. சூப்பர். அப்புறம் நண்பா நண்பீஸ் ப்ரோ தோலா தோலிஸ் கொஞ்சம் எல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் நமக்கு அவர் தான் போட்டின்னு பேசுவாங்க. இது யாரு? வீக வகுப்பாளர். அவர் வீக வகுத்து கொடுத்த லட்சணத்தை நாங்க பீகார்ல பார்த்தோமே. நாங்க ஊழல் செய்யக்கூடாதுன்னு சொல்லல, யாரையும் கொல்லாம ஊழல் செய்யுங்க. ஊழல் செய்யக்கூடாது செய்யக்கூடாது சொல்லையா, யாரையும் கொல்லாம ஊழல் செய்யுங்க. அந்த பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் பாருங்க, அவர் சொல்றாரு, நாங்க விமான நிலையம் வேணாம்னு சொல்ல, இந்த இடத்துல வேணாம்னு சொல்றோம்.